Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கும் சரி என்னைக்குமே முதல்ல யார் பேச ஆரம்பிச்சான், சரி அதுக்கப்புறம் யார் முதல்ல எழுத ஆரம்பிச்சான் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் யாருக்குமே தெரியாது. உண்மை அதுதான். அது நீங்க என்னதான் ஆராய்ச்சி செய்தாலும் கூட அது எங்கிருந்து தோன்றுச்சு, யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்றத நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. அந்த நிகழ்வுல நம்மளால என்ன தெரிஞ்சுக்க முடியும்? சென்ற வீடியோல இந்த தமிழ் இலக்கணம்னா என்ன, தமிழ் இலக்கணத்துடைய வகைகள் என்னென்னு பார்த்தோம். அந்த 5 வகையான இலக்கணங்கள் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என இலக்கணம் 5 வகைப்படும் பார்த்தோம். அதுல முதல் வகை எழுத்து இலக்கணம், அதாவது எழுத்து என்றால் என்னன்ட்டு இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. அப்படி தெரியலன்னா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். எழுத்துனா என்னன்னா, ஒரு மொழியோ, அது எந்த ஒரு மொழியாக இருக்கலாம், ஒரு மொழியோ அல்லது ஒரு சொல்லோ, நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, அந்த சொல்லோ உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற ஒலி கூட்டம். ஒலினா சத்தம், சின்னலி. இந்த ஒலி கூட்டம் தான் எழுத்து. புரியலன்னு நினைக்கிறேன், மறுபடியும் சொல்ற கேட்டுக்கோங்க. ஒரு மொழியோ அல்லது ஒரு சொல்லோ அது உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற ஒலி கூட்டம். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எழுத்துன்ற ஒரு சொல்ல எடுத்துப்போம். இந்த எழுத்து என்பது ஒரு தமிழ் மொழியில வர்ற ஒரு சொல். அது ஒரு மொழியோ அல்லது ஒரு சொல்லோ. நான் எழுத்துன்னு சொல்லும்போது காதுல என்ன விழுது? எழுத்துன்னு கேக்குது. அந்த எழுத்துல எத்தனை ஒலி இருக்குன்னு பாருங்க. ஏ என்ற ஒலி, ரு என்ற ஒலி, இத்து என்ற ஒலி, து என்ற ஒலி. இந்த 4 ஒலி, 4 சத்தங்கள் சேர்ந்த ஒரு கூட்டம் தான் எழுத்து. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மொழியோ அல்லது ஒரு சொல்லோ அது உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற ஒலி கூட்டம், ஏ, ரு, இ, து என்கின்ற இந்த ஒலியோடைய கூட்டம், அதுதான் எழுத்து. நண்பர்களே, நிச்சயமாக நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.